பொன்னி வந்து சக்தி கிட்ட சொல்கிறாங்க, இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக நீங்கள் தூங்கக்கூடாது, காலையில் தான் நீங்கள் தூங்கலாம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மல்லி சொல்கிறாங்க, என்ன பொன்னி சொல்லிட்டு இருக்கிற, ராத்திரி ஃபுல்லாக தூங்கக்கூடாதா, எனக்கு இப்போவுமே கண்ணை கெட்டுது அப்படின்னு சொல்லவும் மல்லி நீ வேணா தூங்கு, நான் வந்து அவரை தூங்காமல் நான் பார்த்துக்கிட்டது அப்படிங்கும்போது அப்போ மல்லி சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தூங்காமல் இருக்கும்போது நான் எப்படி தூங்க முடியும், நானும் முழிச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ விஜய்க்கு வந்து ரொம்பவே குளிர் எடுக்க ஆரம்பிச்சிருது. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, ரொம்ப குளிருதான்னு கேட்கும்போது ஆமாம் பொன்னி அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அவங்க நெருப்பு போட்டு விடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு குளிர் நின்று போயிடும் அப்படிங்கவும் உடனே இப்போ அங்கே பார்த்தோம்னா சக்தி வந்து தூங்குற மாதிரிக்கு இருக்கிறாங்க. ஐயோ நீங்கள் தூங்கக்கூடாது, உங்களுக்கு இருங்க நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கும்போது இங்கே எங்கே நீ காஃபி போட போற அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்கும் போது, இல்லை அப்பா வந்து ராத்திரி காவல் காக்கிறதுக்காக வர்றதுக்காக அவர் காப்பிலாம் வந்து போடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு, ஆனால் பால் காப்பி கிடையாது வர காப்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர காப்பி போட்டு கொடுக்குறாங்க. அப்போ விஜய் வந்து குடிச்சிட்டு இருக்கவும் அப்பவும் அவங்களுக்கு தூக்கம் வரவும் உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க பொன்னி ரேடியோவில் பாட்டெல்லாம் போட்டு விடுறாங்க. அப்போ வந்து ஒரு லவ் சாங் தான் வரவும் சக்தியும் பொன்னியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்புறமா விடிஞ்சிருது. மல்லி நல்லா தூங்கிருதாங்க. ஆனால் சக்தியை தூங்க விடாம பொன்னி வந்து பார்த்துக்கிடவும் மல்லி வந்து கண்முழிக்கிறாங்க. என்னது நான் நல்லா தூங்கிட்டேன் போலுக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் தூங்காமல் இருந்தீங்களா, அவரை ச தூங்க விடாமல் பார்த்துக்கிட்டே அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி சக்தி நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நானும் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா பொன்னியும் மல்லியும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அப்போ பார்க்கும்போது பொன்னியோட அப்பா வந்து வீட்டு வாசலில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு பொன்னி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது நடந்த உண்மையை சொல்லு அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான் அப்பா, நான் சக்திக்கு இந்த மாதிரிலாம் உதவி பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படிங்கவும் அப்போ வேற என்ன சொல்ல போற அப்படிங்கிறாங்க. அதுதானே ஒன்றும் புரிய மாட்டேக்கு அப்படிங்கவும் சரி வா நானே வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து பொன்னி அழைச்சிட்டு வராங்க. அப்போ பொன்னியோட அப்பா கேட்குறாங்க, எங்கம்மா போயிட்டீங்க அப்படின்னு கேட்கவும் உடனே வந்து மல்லி சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் ராத்திரிலாம் வந்து காவல் காக்க வருவீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம், ஆனால் நீங்கள் வரல இல்லை, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே வந்து பொன்னியோட அப்பா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா ஒரு வயசு பொண்ணுங்க நீங்கள் எதுக்காக போனீங்க அப்படிங்கும்போது, இல்லைப்பா நீங்கள் போகலைன்னா திட்டுவாங்களா, அதனால தான் நாங்கள் போனோம் அப்படிங்கவும் இன்னும் போல அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணாதீங்க, ஒரு வயசு பொண்ணா இருந்துட்டு அப்படிலாம் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பொன்னி வந்து சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது மல்லி வராங்க. என்ன பொன்னி சமையல்லாம் இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது, ஆமா அவருக்கு பத்திய சாப்பாடு கொடுக்கணும், அதுக்காக தான் நான் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே மல்லி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து சக்தி தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாஸ்டர் கேட்குறாங்க, என்ன சக்தி நடக்க முடியாம நடந்து வந்துட்டு இருக்கிற, என்ன ஆச்சு அப்படிங்கும்போது இந்த மாதிரிக்கு எனக்கு நைட்டு நடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ பரவாயில்லையா வா நம்ம வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கும்போது, இல்லை பொன்னி வந்து எனக்கு வைத்தியம் பண்ணிட்டா அப்படிங்கிறாங்க. ஓஹோ பொன்னி அங்கே வந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. சரி நீ வந்து சாப்பிடவான்னு கேட்கும்போது, இல்லை பொன்னி எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வருவா அப்படின்னு வந்து சக்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க.